Friends, welcome to Sai Kanish Media. ஒரு சீடர் பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டுருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏத்தால அவர் பக்கத்து ஏத்தால வந்து ஒரு பைத்தியக்காரனை பார்க்குறாரு. அவருக்கு சீடருக்கு அந்த பைத்தியக்காரனை பார்த்தோன்னா ரொம்ப பாவமாக இருக்குது. அப்போ அவருடைய மடத்துக்கு வந்து அந்த பைத்தியக்காரனை கூட்டிகிட்டு போயிருக்காரு. குருட்ட போய் சொல்லுகாரு, இவரை பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்குது, நம்ம மடத்துலேயே அவரை த தங்க வச்சுக்கலாமா அப்படின்ட்டு குருட்ட கேட்குறாரு. குரு சொல்கிறாரு, அப்போ இங்கேயே அவர் தங்கட்டும், அவருக்கு தேவையான உணவு தண்ணி எல்லாமே கொடு, ஆனால் அவருக்கு எந்தவித ஹெல்ப்பும் மட்டும் பண்ண வேண்டாம் அப்படின்னு குரு சொல்லிடுறாரு. சீடரும் அதே போல் உணவு தண்ணி எல்லாமே கொடுக்குறாரு. எந்தவித ஹெல்ப்புமே பண்ணாமல் அவரவர் வேலைகளை அவரவர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பைத்தியக்காரன் பார்த்தீங்கன்னா கத்துறாரு, கல்லால் அடிக்கிறாரு, ஆக்ரோஷமாக இருக்கிறாரு. ஆனால் யாருமே எதையுமே எதையுமே கண்டுக்கல. அவரவர் வேலையை அவரவர் பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க சீடர்கள் எல்லாமே. அது ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவர் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டார். அவரே அதுக்கப்புறம் பைத்தியக்காரன் தானே வந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. சத்தம் போடாமல் அமைதியாக இருக்க ஆரம்பிக்கிறாரு. இதுலேருந்து நமக்கு இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நமக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்ம நிதானத்தை வந்து கையாண்டோன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இவங்க வந்து எதிர் எதிர்மறையான ஆற்றலை வந்து இவங்ககிட்ட இருந்து நம்மள்கிட்ட கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம பிரச்சனையை உண்டாக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வந்து நம்ம வந்து அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டுறலாம். இவங்களை வந்து என்ன பண்ணாலும் நான் இவங்களை நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு அவங்களே அமைதியாக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு பிரச்சனை இருக்குன்னா நம்ம அதில் கோவப்படுறதை விட எவ்வளவு தூரம் நிதானத்தை கையாளுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம்.